யோபுவின் புஸ்தகம் கடைசி அதிகாரம் 42ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். வந்திருக்கிற எல்லாருக்கும் புரிஞ்சுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆண்டவர் நம்முடைய ஜீவியத்தில் இதுதான் செய்ய முடியும், இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனா ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் அப்படின்னு ஒன்று இருக்கு, மனுஷன் செய்ய வேண்டிய காரியம்னு ஒன்று இருக்கு. அப்போ தேவன் செய்ய வேண்டியதை தேவன் செய்வார், மனிதன் செய்ய வேண்டியதை மனிதன் செய்வார். பீகாரில் ஊழியம் செய்கிற பாஸ்டர் அகஸ்டின் ஜெபக்குமாரை ஒரு பெரிய அரசியல் தலைவர் கூப்பிட்டு, நீ மதமாற்றம் பண்ற, உன்னை நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்லி அவரை வீட்டுக்கு வர சொன்னாராம். உடனே அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனும் போனாராம். போன உடனே சேரில் உட்காருங்கன்னாராம். இவர் ஏத்தாப்புல உட்காந்தாராம். பேசிகிட்டே இருந்தாராம், நீ மதம் மாத்துற அப்படி இப்படின்னு சொன்னாராம். உடனே அங்கே வேலைக்காரங்களை கூப்பிட்டு அவருக்கு ஒரு டீ கொடுக்க சொன்னாங்களாம். அப்போ அவர் டீ குடிச்சிட்டு டம்ளரை ஓரமாக வச்சுட்டாராம். வச்சுட்டு கடவுள் கடவுள்ன்ற கடவுள் என்னத்தை செஞ்சிருவார், இப்போ நீ உண்மையிலேயே உங்கள் கடவுள் உண்மையான கடவுளாக இருந்தால் நீ குடிச்சிட்டு வச்சிருக்கிற டீ டம்ளரை கழுவுற இடத்த கொண்டு போய் போடணும், உங்கள் கடவுள்கிட்ட சொல்லு பார்க்கலாம், ஜோம் பண்ணு. இப்போ இவருக்கு ஒன்றும் புரியலை, என்ன பதில் சொல்கிறது? நம்ம கடவுள் என் கூட இருக்கிறாருன்றதை நிரூபிக்கணும், கர்த்தர் தான் தெய்வம்னு இவனுக்கு நிரூபிச்சிட்டவன் இவன் ரட்சிக்கப்பட்டுருவான், மனம் திரும்பிடுவான். ஆனால் டம்ளாரை எப்படி அங்கே கொண்டு வைக்க முடியும்? ஜீம்பும்பா வேலை என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் காட்டவே முடியாது. உடனே ஒரு நிமிஷம் ஆண்டவர்கிட்ட கேட்டார், ஆண்டவரே இப்படி நிர்பந்தமான நிலைமையில என்னை கொண்டு விட்டுட்டீங்களே, நான் என்ன செய்ய, நீர் எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு. உடனே ஆண்டவர் சொன்னாராம், நீ இதை போய் நீ சொல்லுன்னு. உடனே ஒரு அகஸ்டின் ஜெபக்குமார் போய் சொன்னாராம், அப்பா டம்ளாரை எடுத்து வைக்கிறதும் டம்ளாரை இங்கே வைக்கிறதும் மனுஷனுடைய வேலை, அது மனுஷன் செய்ய வேண்டிய வேலை. இந்த சல்லித்தனமான இந்த சீப்பான வேலைக்கெல்லாம் கடவுள் வரமாட்டார், இது என்னுடைய வேலை, நான் எடுத்து வைக்கிறேன். ஆனால் என் தேவனால் முடியாதவைகள் ஒன்றுமில்லை. அவர் சூப்பர் நேச்சுரல் மிரக்கல் செய்கிற ஆண்டவர், இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை செய்கிறவர். இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் அவரை கூப்பிட முடியாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்ல சொன்னார். சொன்ன உடனே அந்த மனுஷன் அன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போனான். அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு ஒரு வேலை இருக்கு, அவர் அதை செய்வார், மனுஷன் செய்ய முடியாத வேலை. அதாவது தேவன் எப்படிப்பட்ட காரியத்தை செய்வாரா? ஒரு மனுஷனால செய்ய முடிகிற காரியத்தை செய்ய மாட்டாரு, எவராலையும் செய்ய முடியாதவைகளை ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு களிமண்ணை எடுத்து ஒரு மனுஷனா உருவாக்க மனிதனால் முடியாது, தேவனால் முடியும். அதை அவர் செய்தார். அந்த சராசரங்களை படைப்பது மனிதனால் முடியாது, அது கர்த்தராலத்தான் முடியும். ஆண்டவர் செய்தார். ஒரு பெரிய கோலியாத்தை 6 அடி 6 6 6 முழ உயரத்தில் இருக்கிற ஒரு பெரிய கோலியாத்தை ஒரு 17 வயது ஒரு சின்ன ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவன் கொலை செய்து அவனை கொல்ல முடியாது. ஆனால் தேவ பலன் அவனுக்குள்ளே வந்த பொழுது தேவனே கோலியாத்தை கொல்லுவதற்கு பலன் தந்தார். இது கர்த்தர் செய்கிற காரியம். ஆமென், அல்லேலூயா. ஒரே ராத்திரியில நதியின் தண்ணீரை மேலே கடத்திவிட வேறு வாய்க்கால் அமைப்பதற்கு மனிதனால் முடியாதது. ஒரு இரவிலே தேவன் செய்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென். லட்சம் கணக்கிலே ஆண்டவர் ஒரே நேரத்திலே கொலை செய்து எதிரிகளை தவிடுபடியாக்கி இஸ்ரவேலுக்கு வெற்றி கொடுக்க மனுஷனால் முடியாது, தேவனால் முடியும். ஒரு பெரிய செங்கடலை ரெண்டாய் பிளப்பதற்கு மனிதனால் முடியாது, அது தேவனால் தான் முடியும். ஆமென். ஆமென். கண்ணில்லாத ஒருவனுக்கு கண்ணை உருவாக்க தேவனால் முடியும். கண் தெரியாத ஒருவனுக்கு ஒரே வார்த்தையிலே அவன் கண்ணை திறக்க, இதெல்லாம் தேவனால் கூடாத, மனிதனால் கூடாதது, அது தேவனால் கூடுகிற காரியம். 5 அப்பத்தை எடுத்து 5000 பேருக்கு கொடுப்பதற்கு எந்த மனிதனாலும் முடியாது. அப்படிப்பட்ட வேலையை தான் கர்த்தர் செய்வார். ஆண்டவர் சொல்லுகிறார், சோத்திரம், ஏற்ற காலத்தில் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். சகலத்தையும், everything you will do it, எல்லாமே உங்களால முடியும் ஆண்டவரே. எதுவும் முடியாது என்பது தேவனுக்கு ஒன்றும் என்னது கிடையாது. அல்லேலூயா. மரிச்சவனை கூட உயிரோடு எழுப்ப முடியும். மரிக்கிற தருவாயில் இருக்கிறவனையும் உயிரோடு எழுப்ப முடியும். மரித்து 4 நாள் ஆனவனையும் உயிரோடு எழுப்ப முடியும். சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. சகலத்தையும் அவர் செய்ய வல்லவர். அவரால் செய்ய முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அல்லேலூயா. மனுஷன் ஒன்றும் அவனுக்கு, அவன் சொல்லுவான் இதெல்லாம் மனுஷனால முடியாது, இது ஆண்டவரால் முடியாது, இது மனுஷன் அவனால இவனால. ஒரு டாக்டர்கிட்டே போங்களேன், டாக்டர் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சவொடனே அவர் சொல்கிற வார்த்தை என்ன? எல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இனி அவர் மேலே இருக்கிறவர் தான். யார் மேலே இருக்காரு? ஆண்டவர், கர்த்தர் இருக்கிறார். அவனுக்கே தெரியும், எல்லாம் அங்கே மேலே இருக்காரு பாருங்க, அவர் பார்த்துக்கிடுவார், வேற எங்க கையில் ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாலும் ஆப்ரேஷன் சக்சஸ் ஆள் காலின்றது தான் மனுஷனுடைய வேலை. ஆனால் ஆப்ரேஷன் சக்சஸாக இருந்தாலும் இல்லாட்டாலும் உயிர் கொடுக்கிற கர்த்தர், ஆமென், இரட்சகராகிய ஆண்டவர். அல்லேலூயா. நமக்கு ஜீவன் தருகிறவர் அவர். டாக்டர் கைவிரிக்கலாம் சில நேரத்தில், என்னால் முடியாது, ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட்டு வந்த பிள்ளையை காப்பாற்றிருக்கலாமே, புருஷனை மனைவியை காப்பாற்றிருக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட அப்படிலாம் கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்தாலும், கொஞ்ச நேரம் அப்புறம் கொண்டு வந்தாலும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கொண்டு வந்தாலும் அவர் ஜீவன் கொடுத்தவர், உயிர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து லாசர் செத்துட்டான், 4 நாள் ஆச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அவர் வந்தார். அதே ஊரில் தான் இருந்தார் சாகிறதுக்கு முன்னால். அவன் சாக போகிற செய்தி கேட்டு அந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போனாராம். வேற ஊருக்கு போனார். காரணம் யாருக்கும் புரியலை. அப்புறம் 4 நாள் கழிச்சு அந்த லாசரு செத்துட்டான்னு சொல்லி வீட்டுக்கு போகல, நேர கல்லறைக்கு போனாராம். மார்த்தாள் மரியாளை வர சொன்னாராம். அங்கே மார்த்தாள் மரியாள் இயேசுடத்தில் என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? நீர் முன்னமே வந்திருந்தா என் தம்பியை காப்பாத்திருக்கலாமே. சோத்திரம், அல்லேலூயா. இது ஒருவேளை முன்னமே வந்திருந்தா வியாதி படுக்கை கிடந்தான், ஜெபம் பண்ணி என் தம்பி ரொம்ப முடியாம இருந்தான், இயேசு ஜெபம் பண்ணாரு, அது சுகமாயிட்டுன்னு சொல்லியிருப்பான். ஆனா அதல்ல, அது மனுஷன் செய்ய வேண்டிய வேலை. சாகிற நேரத்தில் டாக்டர் ஒரு ஊசியை போட்டு பிழைக்க வைக்கிறது மனுஷன் வேலை. ஆனா செத்தவனை 4 நாளான பிணத்தை உயிரோடு எழுப்புறதுக்கு தேவனாகிய கர்த்தரால், அதுதான் தேவ சித்தம். இப்ப தேவன் வந்து சும்மா நார்மலான மிரக்கல் செய்யல, சாதாரண அற்புதம் செய்யல. அப்படியே செஞ்சாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்த மாட்டாங்க. டாக்டர் தான் செஞ்சாரு, இது இயற்கை அப்படி ஆயிக்கிட்டுன்னு சொல்லுவான். அது தெரிஞ்சுதான் ஆண்டவர் சொன்னாரு, 4 நாளான சரீரத்தை ஆண்டவர் சொன்னாரு. மார்த்தாள் மரியாள் சொன்னாங்க, கொஞ்சம் முன்னால வந்திருந்தா, ஒரு 4 நாளைக்கு முன்னால வந்திருந்தா என் தம்பியை காப்பாத்திருக்கலாமேன்னு சொல்லி அவன் சொன்னபோது ஆண்டவர் சொன்னாரு, ஒன்றும் இல்லை, எங்க இருக்கு கல்லறை, கல்லறை எங்க இருக்கிறது? கல்லறை பக்கத்துல வந்தாராம். கல்லறையில பக்கத்துல வந்துட்டு ஆண்டவர் செய்த வேலை என்ன? ஆண்டவர் என்ன செய்தாராம்? இதான் கல்லறையா? உடனே ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? வெளியே எழுந்து வா அப்படிதானே சொல்லியிருக்கணும். ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? லாசருவே. காரணம் என்ன? ஒரு வார்த்தை அவர் வெளியே எழுந்துவான்னு சொல்லியிருந்தான்னா அங்க இருக்கிற அத்தனை பிணங்களும் அத்தனை கல்லறையும் வெடிச்சு வெளியே வந்திருப்பாங்க எல்லாரும். ஆண்டவருக்கு தெரியும் நம்ம வார்த்தையில அவ்வளவு வல்லமை இருக்கு. அதனால மென்ஷன் பண்றார், ஒரு மனுஷன் பேர் லாசருவே, நீ வெளியே எழுந்து வா. ஏன்னா தேவ வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அவர் ஒரு வார்த்தை சொல்லும் போதே உலகம் உண்டானது. ஒரு வார்த்தை சொல்லும் போது ஆகாய விரிவுகள், கடல், நீர்வாழ் ஜந்துக்கள் எல்லாம் உண்டானது. அதனால தேவனால் ஆக்கவும் முடியும், தேவனால் அழிக்கவும் முடியும். ஆனால் ஒருபோதும் அவர் அழிக்கிறவர் அல்ல. சத்துருக்களையும் சிநேகிக்கிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். வார்த்தையில வல்லமை உண்டு. ஒரு வார்த்தை சொன்னாரு, லாசரு வெளியே வந்தான். வெளியே வந்த லாசரு எப்படிப்பட்ட சரீரத்தோடு வந்தானா? செத்த சரீரத்தோடு தான் வந்தான். உடனே சீலைகள் எல்லாம் கலட்டி தூக்கி போட்டு லாசருவை தேவன் உயிரோடு கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, சகலத்தையும் செய்ய வல்லவர். நீங்க செய்ய வேண்டிய விதத்தை செய்ய மாட்டாரு. உங்களால் முடியாதவைகளை, டாக்டரால் முடியாதவைகளை, மருத்துவரால் வைத்தியரால் முடியாதவைகளை, உங்க திறமையும் உங்க திராணியும் உங்க வல்லமையும் எல்லாவற்றாலும் முடியாதவைகளை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. யோபு 23ஆம் அதிகாரம் திருப்புங்க. அதில் யோபு 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை பாருங்களேன். அதுலேயும் அதே வசனத்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். சோத்திரம். 23:14, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகளை இன்னும் அநேகம் அவரிடத்தில் அவரால் செய்ய முடியாதவைகள் ஒன்றும் இல்லை, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அப்படி சொன்ன அதே யோபு சொல்றான், அவர் இன்னும் எனக்கு அநேகம் என்ன செஞ்சிருக்கிறாரு, செய்திருக்கிறார். இதோடு முடியல. அவன் சொல்லும்போது தெளிவா சொல்றான் பாருங்க, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு குறித்ததை, எனக்கு அவர் தீர்மானம் பண்ணினதை சகலத்தையும் செய்ய அவரால் முடியும். ரெண்டாவது, எனக்கு குறித்ததையும் செய்ய முடியும். அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை வச்சிருக்கிறார்.
எனக்கு என்ன அவர் குறிச்சிருக்கிறார்? உங்க ஜெபம் எப்படி இருக்கணும்? உங்க ஜெபம் ஆண்டவர் ஏதோ ஒண்ணு தாங்க கிடையாது. குறித்ததை, குறிக்கப்பட்டதை எனக்கு இது வேண்டும் என்று கேளுங்க. அல்லேலூயா. ஒரு தகப்பன் பிள்ளைகிட்ட போய் எப்படி கேட்கிறான்? அப்பா எனக்கு நாளைக்கு என் மக சொன்னா நாளைக்கு டிராயிங் எனக்கு மேட்ச் இருக்கு, டிராயிங் போட்டி வச்சிருக்கிறாங்க, நான் எனக்கு சார்ட் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், கடையில் கொண்டு போய் விட்டேன், உனக்கு என்ன வேணும் வாங்குமான்னா கரெக்டாக அதாவது வாங்கினா. குறித்ததை, குறிக்கப்பட்டதை. அல்லேலூயா. நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட, போன உடனே எனத்தையாவது கொட்டுங்கன்னு சொல்கிறோம். ஐயா இருக்கிறத கொட்டுங்கன்னா அவன் குப்பையை கொண்டு கொட்டிடுவான். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? எனக்கு முருகலை 2 மசால் தோசை, எனக்கு ஊத்தாப்பம், எனக்கு பிரியாணி லெக் பீஸோட, சில்லி சிக்கன், பொரிச்ச மீன், அதுவும் சீலா மீன், வஞ்சர, எல்லாம் வாய் கேட்கதா இல்லையா? அது அல்லேலூயா. ஒரு கடையில போய் நீங்க இவ்வளவு தெளிவா இது வேணும் அது வேணும் கேட்கிற உங்களால ஏன் ஆண்டவர்ட்ட எனக்கு இது வேண்டும் என்று ஏன் உங்களால கேட்க முடியல? அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, ஆமென். நீங்க கேட்கணும், இது எனக்கு தேவைன்னு கேட்கணும், எனக்கு இது தாரும்னு கேட்கணும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். பைபிள்ல தெளிவா இருக்கு, நீ என்ன கேட்டாலும் உனக்கு நான் தருவேன்பா. அல்லேலூயா. மத்தேயு 6ல சொல்லும்போது சொல்றாரு, இவன் உன் மாம்சத்தில் இருக்கிற உன் தகப்பனே உனக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா உங்களுக்கு இதை விட மேன்மையானதை தருவது அதிக நிச்சயம் அல்லவா? தகப்பன்ட்ட போய் பிள்ளை கேட்குது, எனக்கு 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 முட்டை கேட்டாப்பா அவன் தேள் எடுத்து கொடுப்பானா? அல்லேலூயா, அல்லேலூயா. மீனை கேட்டால் பாம்பை தருவானா? தரமாட்டான். உங்க அப்பாவே அப்படி செய்யும்போது நான் உனக்கு எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்கு நான் அதிக நிச்சயம் உள்ளவனா இருக்கிறேன். சகலத்தையும் செய்ய வல்லவர், குறித்ததையும் உங்களுக்கு தர வல்லவரா இருக்கிறார். பொத்தாம்பது ஆலயத்தில் நான் பாஸ்டர் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்கு சகலத்தையும் தருகிறார் அப்படின்னு ஆண்டவர் ஊழியக்காரனை கொண்டு சொல்ல வைக்கிறாரு. சகலத்தையும் தருவாரு. ஆனா நீங்க தனி ஜெபத்துல எனக்கு ஒரு சாமுவேலை தாரும், எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அந்த பிள்ளை உமக்காகவே வளர்ப்பேன் என்று குறித்து நீங்கள் கேட்டால் அதையும் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். லேலூயா, லேலூயா. தேவாலயத்திலே ஜெபிக்க போனேன்னு ஒருவன் சொன்னா, நான் பெரிய ஆளு, நான் தசமா உங்களுக்கு காணிக்க தரேன், நான் பயங்கரமான ஆளு, நான் நீதிமான்றான். ஆனா பின்னாடி ஒருத்தன் சொல்றான், தேவாலயத்தை நோக்கி கண்களை ஏறெடுக்க துணியாமல் பாவியா இருக்கிற என் மேல் கிருபையாயிரும். அவ்வளவுதான். இவன் ஜெபம் என்ன? நான் நல்லவன்னு ஜெபிக்கிறான். ஆனா இவன் சொல்றான், நான் ஒரு பாவி, என் மேல கிருபையாயிரும். இவன் பொத்தாம் பொதுவா ஜெபிக்கிறான். அன்னாள் ஜெபிச்சா எனக்கு ஒரு பிள்ளை தாரும், அதுவும் ஆம்பளையோ பொம்பளையோ அல்ல, எனக்கு ஆண் பிள்ளையை தாரும். ஒரு குறிக்கோளோட கேட்கிறா, அவனுக்கு ஆண் பிள்ளை. ஆனா இவன் கேட்கிறான், ஒன்னும் இல்லப்பா, என் மேல கிருபையா இருந்தா போதும், சகலத்தையும் தரார். ஆண்டவர் சொல்றாரு, இவனே பரிசுத்தவான். இவன் பொதுவா கேட்கிறவனுக்கு பரிசுத்தவான்றாரு, குறிப்பிட்டு கேட்கிறவனுக்கு ஆண் பிள்ளை தருகிறார். அப்ப நம்முடைய ஆண்டவர் குறித்ததையும் தருவார், சகலத்தையும் தருவார்.
எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் பாருங்க. யாத்திராகமம் 4ஆம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா 13வது வசனம் பாருங்க. யாத்திராகமம் 4:13. யாத்திராகமம் 4:13.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாய் இருக்கிறீரேயானால்
அதற்கு அவன், ஆண்டவரே, அனுப்ப சித்தமாய் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது நான் சொன்னேன், சகலத்தையும் தருவார். ரெண்டாவது, நீங்கள் குறித்ததை தருவார். மூன்றாவது என்ன தெரியுமா? மோசே சொல்றான், நான் திக்குவாய் மந்தனாவுப்பா, யாரையாவது அனுப்பும் அப்படின்றான். யாரையாவது உமக்கு அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாவது அனுப்பும். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஆண்டவர் என்ன சொன்னாரு? இல்ல, நான் யாரையாவது அல்ல, உன்னைத்தான் அனுப்புவேன். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ரெண்டாவது, நீங்கள் குறித்ததை செய்ய வல்லவர். மூன்றாவது, அவர் குறித்ததையும் செய்ய வல்லவர். அவர் உங்களுக்கு என்ன குறிச்சிருக்கிறாருமா? அவர் உங்களுக்கு ஒரு காலத்தை குறிச்சிருக்கிறாரு, ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு. அந்த திட்டத்தையும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் குறித்ததை அவர் என்ன செய்வாரு? நிறைவேற்றி முடிப்பார். முதலாவது நாம நம்ம குறிச்சு வச்சிருக்கிறதை நிறைவேற்றுவாரு. ரெண்டாவது எதையாகிலும், முதலாவது எதையாகிலும் நீ கேட்கிறத தருவாரு. ரெண்டாவது நாம் குறித்ததை தருவார். ரெண்டாவது நாம தடுத்தாலும் அவர் நம் வாழ்க்கையில எதை செய்ய விரும்புகிறாரோ அதை அவர் செய்து முடிப்பார். மோசே பல காரியத்தை சொல்றான். இல்லை ஆண்டவரே, எனக்கு வேண்டாம், நான் போகல, நான் திக்குவாய், நான் மந்தனாவை, நான் பேச தெரியாது, எனக்கு அப்படி, உன் சகோதரர் வேற யாரு எல்லாம் சொல்றான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுப்பா, நான் உன்னை அழைச்சிருக்கிறேன், உன்னை தான் கொண்டு போவேன். ஆமென். கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு பிளான் பண்ணிட்டாருன்னா நீங்க எங்கிட்டு வழி தப்பி போனாலும் பிடிச்சி கொண்டு வந்து என்ன செய்வார்? நிறுத்திடுவார். அல்லேலூயா. ஒருவேளை வழி தப்பி போகலாம், அல்லது வழி மாறி போகலாம், அல்லது வழி தெரியாம போகலாம். நிறைய காரியம் இருக்கு. பிரசங்கம் பண்ணணும்னா பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதவே ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கலாம். குறித்த பாதைன்னு ஒன்று இருக்கு. குறித்த பாதை. சில நேரத்தில் நமக்கு வழி தெரியாம எங்கிட்டாவது போயிடுவோம். சில நேரத்தில் பிரத்யேகமாக போவோம். மூணுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தர்றேன். வழி தெரியாம போனது யோசேப்பு. சகோதரர்ல தேடுனா எங்க குறித்த இடத்துல அப்பா சொன்ன இடத்துல இல்ல, அலையிறான் வழி தெரியாம, எங்க போறேன்னு தெரியல. அப்போ கர்த்தர் ஒரு நபரை அனுப்புனாரு. எங்க யாரப்பா தேடுறவங்க? அண்ணனையா? அவன் தோத்தானில ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், அங்க போ, ரைட் ஓகேன்னு ஓடிறான். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம். வழி தெரியாம போனவன், வழி தெரிந்தே தப்பி போனவன் யோனா. ஆண்டவர் போச்சொன்ன இடத்துக்கு அவன் போல, வழி தப்பி போனான், போடு அவனை பிடிச்சி அவனையே கொண்டு கர்த்தர் சந்தித்தார். யோசேப்பு வழி தெரியாமல் போகும்போது அவனையே கர்த்தர் கொண்டு வந்து, ஏன்னா அவர் குறிச்சிருக்கிறார். யோனாவை அவர் குறிச்சிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. வழி தெரிந்தும் தப்பி போகிறது, வழி தெரியாமல் தவறி போகிறது. சில நேரங்களில் நம்மளை அறியாமலே போயிடுவோம். அல்லேலூயா. சில காரியங்களில் நம்ம நண்பர்கள் மூலமாக போவோம், அறியாமல் ஒரு இதில் மாட்டிக்கிடுவோம். அதில் கர்த்தர் நம்மளை காப்பாற்றுறார். காரணம், நம்மளை அவர் குறித்திருக்கிறார். யோனாவை குறித்திருந்தார், யோசேப்பை குறித்திருந்தார். உன் குறிச்ச வேலையை அவர் குறிச்சிட்டார்னா தப்பி போகவே முடியாது. தாவீதை குறித்திருந்தார், தாவீதை குறித்து வச்சிருந்தார். நீ தான் எனக்கு எல்லாமே. நான் தாவீதை குறித்து கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கேன் இந்த வாரங்களில். 2 வாரமாக அவ 1 சாமுவேலை படித்து 1 சாமுவேல் முடிச்சு 2 சாமுவேல் வந்துட்டேன். ஆனால் 1 சாமுவேல்லையே திரும்ப திரும்ப ஆண்டவர் பேசுகிறார். இப்படி தாவீதுடைய கேரக்டர், தாவீது எவ்வளவு மேன்மையான மனுஷன் பாருங்க. அவனை எவ்வளவு தேவன் ஆசீர்வாதமாக வச்சிருந்தார். தாவீதை கர்த்தர் குறிச்சிருந்தார். சவுல ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். தாவீதை தேவன் குறித்து வைத்திருந்தார். நீ தான் அப்படி சொல்லி. அல்லேலூயா. இன்னைக்கு ஆன்லைனில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா, எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? பொருள் வாங்கணும், அப்போ கையில் காசு இல்லை, அப்போ என்ன செய்வீங்க? ஆனால் அந்த பொருள் வாங்கணும், என்ன செய்வீங்க? என்ன பண்ணுவீங்கம்மா?
Cash on delivery.
அந்த பொருள் வாங்கணும் எங்கே?
காட்டுல போட்டு.
காட்டில் போட்டு வைக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா அதை குறிச்சாச்சு, இதை வாங்கி ஆகணும். ஒரு குறிச்சாச்சு. கர்த்தர் நம்மளை குறிச்சிட்டாரு, ஆனா டைம் வரல, அவ்வளவுதான். உங்களை தேவன் குறிச்சு வச்சிருப்பார், இதை செய்ய உங்களை ஒரு அழைப்பு வச்சிருப்பாரு. ஆனா அந்த டைமிங் வரணும். தாவீதை ஏற்கனவே குறிச்சு வச்சாரு, காட்டுல போட்டு வச்சிட்டாரு. சொல்ற மாதிரி அமேசான்ல நல்ல மிக்சி கிடைக்குதுன்னா அந்த மிக்சி இப்போதைக்கு நம்மளுக்கு வாங்குறதுக்கு நிர்வாகம் இல்லை. உடனே அதை என்ன செய்யறோம்? ஒரு காட்டுனா அதை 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 லிங்கை எடுத்து சேவ் பண்ணி வச்சிடுறது நமக்கு. அல்லேலூயா. நம்ம ஆண்டவரே இந்த வந்துடுறேமோ, இல்லை இருப்பா உனக்கு. இப்போ தாவீது அவனை ஆடு மேய்க்கிறவனை கூட்டு வந்து ராஜாவை அபிஷேகம் பண்ணின, அபிஷேகம் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ண உடனே இவன் நினைக்கல நான் ராஜாவாயிருவேன், அவன் நினைக்கவே இல்லை. ஆனா தேவன் அது காட்டுல போட்டு வச்ச மாதிரி அவனை தீர்மானம் பண்ணி குறிச்சு வச்சுட்டாரு. எப்பா நீ தான் ராஜா, ஆனா ஆல்ரெடி இப்பொழுது ஒரு ராஜா இருக்கிறாரு. தேவ திட்டம் என்ன? ராஜா ஒருத்தன் மோசமான சவுல் செத்துருவான், சவுல் சரியில்லை, அவனை நான் நிர்வாகத்திலிருந்து எடுக்க போறேன், அவன் இடத்தை உனக்கு தருவேன், அதனால உன்னை குறித்து வைத்திருக்கிறேன், அவனை தெரிந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தெரிந்து கொண்டவன் சவுல், கழுதையை தேடி போய் ராஜாவானவன் சவுல். ஆனால் ஆடு மேய்ச்சவனை அரசனாய் மாற்றுவது தேவ குறிக்கோள், திட்டம் அவர் குறித்து வைத்திருந்தார். தொலைஞ்சு போனதை தேட போனவனையும் ராஜாவாக்க முடியும், ஆடு மேய்க்கிற ஒண்ணுக்கும் உதவாதவனையும் ராஜாவாக்க கர்த்தரால முடியும். அதனால சகலத்தையும் செய்ய வல்லவர், குறித்ததையும் செய்ய வல்லவர், அவர் குறித்ததையும் செய்ய வல்லவர். நீங்க எந்த சாக்கு போக்கு சொன்னாலும் வேலை நடக்காது. ஆண்டவர் எனக்கு அங்க இங்க அதெல்லாம் பேசாத என்கிட்ட ஓடு.
லேலூயா, லேலூயா. அப்படிதானே நடந்தது. தாவீதை குறிச்சி அவனை ராஜாவை அபிஷேகம் பண்ணியாச்சு, நான் ராஜா ஆகலை. ஆனால் சவுல் தேவனுக்கு விரோதமான காரியம் செய்ததுனால சவுலை ஆண்டவர் அழித்தார். தாவீதை ராஜாவாக குறித்ததை நடத்துகிறவர். அவர் குறிச்சதை செய்வார், நீங்கள் குறிச்சதையும் செய்வார். பக்கத்தில் கை பிடிச்சவங்க, நீ குறிச்சி எதை கேட்டாலும் தருவார். இது வேணும் ஆண்டவரேன்னா. லேலூயா. சர்ச்சை கட்டிட்டு மேலே வீடு கட்டணும், வீட்டில் நல்ல கிச்சன்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்னு இப்பவுமே குறித்து வச்சிருக்கு வீட்டில். நான் சொல்லுவேன், பேசாமல் இருமா. அவளுக்கு ஒரு எண்ணம், எனக்கு எல்லா ரூமும் சின்னதாக இருந்தாலும் கிச்சன் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், நல்லா கொஞ்சம் சமைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு. நான் விசுவாசிகள் 10 பேர் வந்தால் அவங்களுக்கு சமைக்க சின்ன இதில் முடியல, கொஞ்சம் பெருசாக இருந்தால் பெரிய பாத்திரம் வச்சு நான் சமைப்பேன். நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா நம்முடைய எண்ணமெல்லாம் நான் சாப்பிடணும், என் புருஷன், என் பொண்டாட்டி, என் புள்ள சாப்பிடணும், எங்கள் எண்ணம் கிடையாது. எல்லாருக்கும் சமைக்கணும், எல்லாரும் சாப்பிடணும், பெரிய கிச்சனாக இருக்கணும், நல்ல சிங்க் இருக்கணும். குறிச்சி இந்நேரம் குறிச்சி காட்டில் போட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கேன். ஆனால் நான் சொல்கிறேன், போட்டு வச்சிருக்கோம். கத்தர் குறிப்பார், குறித்த நேரம் வரும், அவரே தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கும் அப்படிதான். தேவன் உங்களை ஒரு குறித்து வச்சிருப்பார். பாஸ்டர் சர்ச்சைக்கு வர முடியல, குறித்து வச்சிருப்பார். நீ எங்கிட்டு போனாலும் உன்னை தூண்டில் போட்டு இழுத்து கொண்டு வந்துடுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு வாரமாக புஷ்பமாக சர்ச்சுக்கு வரல, ப்ரேயருக்கு தூண்டில போட்டார், இனி கொண்டு வந்து போடுவார். கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. தப்பி போக முடியாது சார், தப்பிக்கவே முடியாது. எங்க போனாலும் இழுத்து கொண்டு சர்ச்சில் என்ன செய்வாரு? ஏன்னா கர்த்தர் குறிச்சது. அவர் உங்களை குறிச்சிட்டாருன்னா விட மாட்டார். ஏன்னா உங்களை க்ளோஸ் பண்ணோம்னா அவர் என்னைக்கோ க்ளோஸ் பண்ணியிருப்பார், பவுலையாவே க்ளோஸ் பண்ணியிருப்பார் உங்களை. ஏன்னா பவுலையா கைக்கும் தப்பிச்சு நீங்க நிக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை குறிச்சிருக்கிறாரு, ஒரு திட்டம் இருக்கு. அதுக்காக கோவச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு வராம, ஏன்னா யார் மேலேயாவது கோவிச்சுட்டு கோயிலுக்கு வராமல் இருந்தால் நீங்கள் தான் நஷ்டப்படுவீங்க, சர்ச்சு நஷ்டப்படாது. நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க, சர்ச்சு கஷ்டப்படாது. அது வாட்டுக்கு கட்டடம் எழும்பிக்கிட்டே இருக்கும், அது வாட்டுக்கு டெய்லி 10 பேர் ஜெபிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு ஆள் வராதனால சர்ச்சு கெட்டு போக போகிறது கிடையாது. ஒரு ஆள் நீங்கள் வராதனால உங்கள் ஃபேமிலி தான் ப்ராப்ளத்தில் மாட்டும், உங்கள் பிள்ளைகள் மாட்டுவாங்க. அதனால சர்ச்சுக்கு பாஸ்டர் முகம் பார்க்க வராதீங்க, கர்த்தர் முகத்தை பார்க்க. என் கண்கள் உம்முடைய முகத்தையே பார்க்கும். ஹல்லேலூயா. எரேமியாவுல சொல்றாரு, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் எதையுமே செய்ய முடியாது, ஒன்றே ஒன்று செய்கிறேன், என் கண்கள் உம்முடைய முகத்தையே நோக்கி பார்க்கிறேன். அவருடைய முகத்தை பார்க்க பார்க்க கர்த்தர் நம்முடைய தேவைகளை எல்லாவற்றையும் சந்திப்பார். அவர் சகலத்தையும் தருவார், குறித்ததையும் தருவார். அவர் குறித்ததையும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி தேவ சமூகத்தில், கர்த்தாவே நீர் எனக்கு குறிச்சதை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில நீர் என்ன செய்யணும்னு நினைக்கிறீரோ அதை எனக்கு நிறைவேற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் உம்மிடத்தில் குறிப்பிட்டு கேட்கிற என் ஜெபத்துக்கும் பதில் தாங்க, சகலத்தையும் எனக்கு தாங்க. எல்லாரும் கண்ணை மூடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ ஸ்தோத்திரம். மீதி காரியத்தை பாஸ்டர் ஜெபம் பண்ணுவோம். இயேசுவின் நாமத்தில் கேட்ட வசனத்தை யோசிச்சு பேசி ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே.